பாராளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுகவோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் அதிமுக தாமரை சின்னத்தில் நிற்க வேண்டும். தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் மகா சில்லறை தகுதியற்றவர், குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாதவர். பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam ராசிபுரத்தில் பேட்டி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மசக்காளிப்பட்டி தாலாப்பள்ளம் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி ராசிபுரம் சட்டமன்ற கட்சி அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam ex-MP திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில் கூறியதாவது: டெல்லியில் நடக்கும் விவசாயிகள் போராட்டம் மத்திய அரசுக்கு எதிராக உள்ள கட்சிகளுக்கு பிடித்துள்ள அரசியல் சொறி சிரங்கு. விவசாயிகள் போராட்டம் அரசியலுக்காக நடக்கிறது போராட்டம். தமிழகத்தில் நேற்று கூட பாஜகவை சேர்ந்தவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க தெரியாதவர் மு.க. ஸ்டாலின். பாரத பிரதமருக்காகத்தான் ஓட்டை தவிர கூட்டணி கட்சிகளுக்காக இல்லை. அதிமுகவோடு பாஜக கூட்டாக இருக்க வேண்டும் என்றால் அதிமுக தாமரை சின்னத்தில் போட்டியிட வேண்டும். தமிழக சட்டமன்றம் செவ்வாழை தோட்டத்திற்குள் புகுந்த குரங்கு கூட்டம் போன்றது. தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் மகா சில்லறை தகுதியற்றவர், குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாதவர் என தனது பேட்டியில் காட்டமாக பேசினார்.
எம்பி ஆவான். அது மாதிரி ஜாதியை உயர்த்ததுக்காக இருக்கிறான். ஜாதி கட்சின்னு சொல்றான், எதுக்கு சொல்றான்? அரசியல் அனாதை ஆனவன் ஜாதியின் பின்னணியிலே போவான். அரசியல் அனாதைகள் தான் ஜாதியின் பின்னணியில போவான். அவன் அரசியல்ல முடியல, அரசியல் கட்சியில் அவனால முன்னேற முடியல, அதனால ஜாதிக்கு பின்னணியில போறவன். அதே மாதிரிதான் இதுவும். இப்ப அந்த தேர்தல் நேரத்தில் விவசாய சங்கம் போராடுறான்னா இதுக்கு முன்னாடி எவ்வளவு காலங்கள் இருந்தது. சும்மா இதெல்லாம் விளையாட்டுக்கு. இது இப்ப ஊடகங்களும் எதிர்கட்சிகளும் வேண்டாதவனும் அது இந்த விவசாய போராட்டத்துல வடநாட்டுல விளம்பரப்படுத்துறானோ இல்லையா, தமிழ்நாட்டுல விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறான். ஏன்னா இவனுக்கு அரிப்பு, இவனுக்கு தானே சொறி, இவனுக்கு தானே சிரங்கு, இவனுக்கு தானே குஷ்டம். சொரிஞ்சுக்கிறதுக்கு வேற வழி இல்லை. இல்ல தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு, அதாவது நரேந்திர மோடிக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு அத்தனை பேருக்கு சொறி சிரங்கு குஷ்டம் முடிச்சிருக்கு. சொரிஞ்சுக்கிறதுக்கு வழி இல்லாம வடநாட்டில் நடக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க பேசிட்டு இருக்கான். இவன் யோகி. இன்னைக்கு கூட ஒருத்தர் என்னுடைய மாவட்ட செயலாளர் வெட்டி போட்டான். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தெரியல அந்த முதலமைச்சருக்கு. என்ன ஏறி நின்று வீரம் பேசிட்டா சரியா? கவர்னர் ஒத்தால வந்து அவரை பத்தி பேசிட்டா சரியா போயிருமா? ஒரு தகுதி இல்லாத, ஒரு தராதரம் இல்லாத, யோக்கியதை இல்லாத ஒரு சட்டப்பேரவை தலைவர் வச்சுக்கிட்டு இருக்காரு திமுகவோட. ஸ்பீக்கருக்கு ஏதாவது தகுதி இருக்கா? அவர் பேசுறதுக்கு யோகியதை உள்ளவனா? ராஜாராம்லாம் ஸ்பீக்கரா இருந்தார். எத்தனை பெரும் தலைவர்கள் ஸ்பீக்கரா இருந்தார். சில்லற நாய் இவர். இப்ப